கடைசி வரைக்கும் நேர்மையா ஒழுக்கமா ஓட்டு வாங்கி ஜெயிக்கிற ஐடியாவே கிடையாது இல்ல.
செய்யறது திருட்டு தானே, இதுல பேச்சு வேற.
இதுல மேடைக்கு மேடை ஏறி நின்று பேச வேற செய்வாங்க, ஜனநாயகம் மருதநாயகம்னு. தமிழ்நாட்டில் ஒத்த ஓட்டு பாஜக ஒத்த ஓட்டு பாஜகன்னு தர தட்டு தட்டினா இல்ல,
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ரோசம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு.
என்ன பஞ்சாயத்துல இடுப்பு கிள்ளீங்களே, அவளுடைய பேர் என்ன?
ஊப்பியில வெட்டு வெட்டுன்னு வெட்டி இருக்காங்க சார். எங்களை பார்த்தாடா ஒத்த ஓட்டு பாஜக நீங்க, நாங்க ஒத்தாள் எங்க ஆளுக்காக எகிரி எகிரி 8 ஓட்டு போடுவோம்டா போட்டிருக்காங்க சார். 10 வருஷத்துல என்னடா சாதனை பண்ணி கிழிச்சிங்க அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்கல்ல, அதுக்காகத்தான் இந்த சாதனையே பண்ணியிருக்காங்க. ஒத்தாள் 8 ஓட்டு போட்டது சாதனை கிடையாது. அந்த ஓட்டு போட்டான் பத்தியா 8 ஓட்ட ஒத்தாளா, அவனுக்கு இன்னும் ஓட்டு போடுற வயசே இல்லை சார். வயசுக்கு வராதவனே இத்தனை ஓட்டு போட்டிருக்காளா, வயசுக்கு வந்தவெல்லாம் எத்தனை ஓட்டு போட்டிருப்பான். இன்னும் ஏகப்பட்ட சாதனை இருக்கு. 10 ரூபா.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஐயா, இந்த மாதிரி பயல் இருக்கிற வரைக்கும் நீங்க 400 என்னையா 4000 தொகுதி ஜெயிக்கலாங்கய்யா. ஊப்பியில ஒரு குரூப் கிளம்பியிருக்காங்க. 16 வயசுல நாம் வயதுக்கு வந்தோம், அட ஓட்டு போட போறோம். அந்த தற்கூரி என்ன பண்ணிருக்கு, போயிட்டு பெசாம போட்டு மூடிட்டு வந்திருக்கலாம். ஆனா அதை வீடியோவா எடுத்து நான் எத்தனை முறை ஓட்டு போற பாருங்க அப்படின்னு பெருமையா எடுத்து வெளியில சொல்லியிருக்கு. அது தப்பு கிடையாது. உண்மையிலேயே அவனுடைய ஆர்வத்தை நம்ம பாராட்டுறோம். ஏன்னா நம்ம ஊர்ல கடந்து கூவுறாங்க, அழுவுறாங்க, காலில் விழுந்து கெஞ்சாத குறைய கூப்பிடுறாங்க, ஒரு வய வரமாட்டேங்கிறான். அந்த 16 வயசு பையனுக்கு இருக்கிற அந்த ஒரு துடிப்பு நம்ம கிட்ட கிடையாது. அதுக்காகவாவது அவனை நம்ம பாராட்டணும். அதாவது அவனுக்கு அவ்வளோ வெறி, நாட்டை முன்னேற்றணும். என் நாட்டை முன்னேற்றத்துக்கு என்னால் ஒரு 8 குத்து, ஏன் நான் குத்தக்கூடாதா? என்னால் ஒரு படி மேலே நாடு ஏறி போச்சுன்னா எனக்கு தானே பெருமை. அந்த பையனுக்கு தெரிகிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவனுக்கு நீங்கள் நினைக்கலாம் அவ்வளோ வெறியா இருக்கும், அமுக்கியே ஆகணும், வயசுக்கு வரலைனாலும் பரவாயில்ல. ஆனால் அவனோட ஆர்வத்தை நீங்கள் கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். அந்த பையன் பேர் ராஜன் சிங் தக்கூர் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபுர்காபாத்தில் நடந்திருக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. அவன் என்னன்னா 16 வயசு தான், ஒரு தடவை ஓட்டு போட்டான். முதல்ல அந்த 16 வயசு பையன் மொதல் ஓட்டு எப்படி போட்டான்?
எல்லாரும் வந்து இப்போ என்ன சொல்றாங்க, பிஜேபியை திட்டுறாங்க, இவிஎம் மிஷினை திட்டுறாங்க. election commission ஒன்று எதுக்குப்பா இருக்குது? அதிகாரிகள்லாம் இங்கே போட்டிருக்காங்கல்ல, 16 வயசு பையல முதல்ல எப்படி செக் பண்ணி ஒரு தடவை ஓட்டு போட அவங்க உள்ள அனுமதிச்சாங்க. அவன் 8 தடவை ஓட்டு போட்டதெல்லாம் வேற. 8 தடவை ஓட்டு போட்டானா கள்ள ஓட்டா விழுந்திருக்குமோ? 8 தடவை விவிபேட்டில் அந்த மிஷின் வருது, அதையும் அவன் படம் பிடிச்சி காமிச்சிருக்கான். ஸோ என்ன அப்படின்னா, ஒரே நேரத்தில் அவன் 8 தடவை அமுக்கல, 8 தடவை வரிசையாக முறைப்படி நின்று முறைப்படி ஓட்டு போட்டு பண்ணியிருக்கான். எப்பட்றா அதை பண்ணா அப்படின்னா, ஊரில் இருக்கிறவங்க, வர முடியாதவங்க, வெளியூரில் இருக்கிறவங்க எல்லாரோட அந்த இன்ஃபார்ம் அந்த டேட்டாவையெல்லாம் எடுத்து அவங்க பேரில் வச்சு ஓட்டு போட்டிருக்கான். அவன் மட்டும் கிடையாது, அவன் கூட சேர்ந்து அந்த புள்ளை அந்த ஃப்ரெண்ட்ஸு குரூப் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, எல்லாரும் டே யார் யாருக்கெல்லாம் இந்த இவிஎம் மிஷினை பார்க்கணும்னு விளையாண்டுருக்காங்க சார். ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்கு மாதிரி அழகாக விளையாண்டுருக்காங்க. கூட்டி போய் ஜாலியாக உட்கார இல்லை, ஏன்னா அதோட சீரியஸ்னஸ் அவனுக்கு தெரிஞ்சிருந்தா அதை அவன் வீடியோ எடுத்திருப்பானா, அதை அவன் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருப்பானா பெருமையா. இது அகிலேஷ் யாதவ் இருக்காருல்ல, இது நடந்தது மே 13 மே 13 நடந்தது. அதை எடுத்து அகிலேஷ் யாதவ் போட்டிருக்காரு, இங்கே பாருங்க ஐயா. அப்பையும் ஆக்ஷன் எடுக்கல. ராகுல் காந்தி எடுத்து போட்டிருக்காரு, மறுபடியும் ரீட்வீட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் எவன்டா அதுன்னு பார்த்து பிடிச்சி அவங்க அப்பா மேலே கேஸு போட்டிருக்காங்க. அந்த பையனை சொல்லி தப்பே கிடையாதுங்க. அந்த பையன் நான் ஓட்டு போடணும், என்னால் இன்னும் 2 வருஷம் வெயிட் பண்ண முடியாது, ஏன் இப்போ எனக்கு விவரம் தெரியுது, எனக்கு அவர் தான் வேணும்னு சொல்லிட்டு 8 தடவை ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்க அப்பா வந்து ஒரு பாஜக நிர்வாகியும் கூட, அந்த ஊரில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகின்னு வச்சுங்களேன். அந்த பையனுக்கு இருக்கிற அறிவு இல்லை. ஐயா சொல்கிறாருல்ல, ஊப்பியில் நாங்கள் எத்தனை இடத்த பிடிப்போம் பாருங்கன்னு. இப்படி போட்டால் இவன் ஒருத்தன் போதுமே உங்களுக்கு, நீங்கள் மொத்த ஊப்பியும் பிடிச்சிட மாட்டிய. இப்படி பிடிக்கிறப்ப எதுக்காகப்பா இவ்வளோ ஆர்வமாக இறங்கி போடுறாங்க? அப்போ அங்கே உள்ளவங்களாம் என்ன பண்ணுறாங்க? அதாவது அவன் உள்ளுக்குள்ளே நம்ம ஊரில் வந்து பார்த்துங்க, ஒரு தடவை ஓட்டு போட்டு வர்றதுக்கே நமக்கு போதும் போதும்னு ஆயிரும். உண்மை அதுதான். ஓட்டு போகிற எந்திரிச்சு போகிறதுக்கு அவ்வளோ சோம்பேறித்தனம் நமக்கு. இப்போ முடிஞ்சிருச்சு, அதை விட்டுருங்க. இருந்தாலும் நமக்கு அவ்வளோ சோம்பேறித்தனம். ஆனால் அவங்க எவ்வளவு ஆர்வமாக எத்தனை பேர் இறங்கி போயிருக்காங்க பாருங்க. இவன் ஒரு ஊரில் ஒரு ஓட்டுச்சாவடியில் ஒரு ஆள் பண்ணியிருக்கிற வேலை வெளியில் வந்திருக்குது. வெளியில் தெரியாமல் எவ்வளோ பேர் இருப்பாங்க. இது பரவாயில்ல, குஜராத்தில் ஒரு தற்கூரி என்ன பண்ணியிருக்கு, இன்ஸ்டாகிராமில் லைவ் போயிருக்கு. எப்படி அவன் ஓட்டு போடுறது இல்லை, ஊரே வந்து ஓட்டு போடுறத ஓட்டுச்சாவடிக்கு மேலே வச்சிருக்கான் போல. வந்து யார் யார் எது எதுக்கு போடுறாங்க அத்தனையும் எடுத்து பார்த்துருக்கான். லைவ்ல ஓடிட்டு இருக்கு. லைவ்ல ஓடினதை என்ன பண்ண முடியும்? அதுவும் பாஜக தற்கூரி.
இவங்க அத்தனை பேர் பெருமை நம்மளை எதுவும் அதான் இதெல்லாம் பண்ண. ஆனால் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃப்யூச்சர் எம்பி, ஏன் ஒரு ஃப்யூச்சர் பிரைம் மினிஸ்டரே கிடச்சிட்டாருன்னு வச்சேங்க. இந்த ஊப்பியில் ஒரு பையன் பண்ணான்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த பையனோட தேசபக்தி அப்படித்தானப்பா. அவங்க ஒரு ஆர்வத்தில் ஐயா மேலே இருக்க மரியாதையில் 8 தடவை இந்த கோயிலுக்கு போனோம்னா ஃப்ரீயாக இருக்கிறப்ப தரிசனத்தை ஒரு 8 தடவை அப்படியே ஒரு 3 கோயிலுக்கு 3-4 தடவைக்கு மேலே போக மாட்டாங்க சார். போகிற ஆனால் இவன் எவ்வளோ சின்சியராக இருந்தால் 8 தடவை போயிருப்பான், 8 தடவை ரெக்கார்டிங் பண்ணியிருப்பான். இதை விட அல்டிமேட்டாக இன்னொரு விஷயம், ஒரு ஊரில் என்ன பண்ணியிருக்காங்க, அதே ஊப்பியில் முஸ்லீம்கள் யாரையுமே ஓட்டு போட வரக்கூடாது ஊரங்க சட்டம் போட்டிருக்காங்க போல சார். வந்தால் லத்தி சார்ஜா 144 போட்ட மாதிரி அதை எடுத்து அந்த நியூஸை கேள்விப்பட்டு ஒரு ப்ரைவேட் நியூஸ் சேனல் போய் பேட்டி எடுத்திருக்கு, எங்களை லத்தி சார்ஜ் பண்ணுறாங்க சார், போலீஸ் அடிச்சிருக்கு. எதுக்கு? ஓட்டு போட எவனாச்சும் வெளியில் வந்து காலை உடச்சிருவேன். இது போலீஸ் பண்ணியிருக்கு. எங்கே அடிப்பேன் யார் அடிப்பேன்லாம் தெரியாது. பொம்பளை புள்ள, ஆம்பளை, குழந்தை, எவன் வீட்டை விட்டு வெளியில் வந்தாலும் அடிப்பேன். ஓட்டு 6:30 7 மணி வரைக்கும் எவனும் வரக்கூடாது. ஜனநாயக நாடு. இது நடந்திருக்கு. ஐயா இப்படித்தான் போயிட்டு ஐயா பேசின பேச்சை கேட்டு எத்தனை பேர் இல்லை ஓட்டு போட வருவா இல்லை, ஏன் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா என்ன? எல்லாரையும் விட வேண்டியது தானே. முதல்ல அங்கே என்னடானா ஒருத்தன் ஒரு ஆள் 8 ஓட்டு போடுறான், அங்கே ஒருத்தனுக்கு உண்டான ஒத்த ஓட்டையே போட விட மாட்டேங்கிறாங்க. ஒரே ஊரில் தான் 2 நடக்குது. எந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்க்குறாங்கன்றதை பார்த்தேன். இதில் வேற நாங்கள் நேர்மை போய் கேட்டு பாருங்களேன், அப்பெல்லாம் ஏதோ 1-2 இடத்துல அப்படி நடக்கும்பா, 1-2 இடத்துல மாட்டி இருக்கு, மற்ற இடத்துல எல்லாம் மாட்டல. இவங்க எப்படி இவ்வளவு கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்கன்னு இப்போ புரியுதா? ஏன் இதையெல்லாம் வந்து அவங்க தடுக்க முடியாதா? ஏன் அங்கே எதிர்கட்சிகள் என்ன பண்ணுறாங்க, கேள்வி கேட்குறாங்க. டே எதிர்கட்சியை விடுறா, ஆஃபீஸர்னு ஒருத்தன் உட்காந்துருப்பாருடா அவங்களுக்குள்ள, ஆஃபீஸர்னு உள்ளுக்குள்ள இருப்பாங்க, போலீஸ் பாதுகாப்பு. நம்ம ஊரில் எப்படி நடக்கும் தெரியுமா? சவுத்தில், என்டையர் சவுத்தில் இந்த கள்ள ஓட்டுன்ற பேச்சுக்கே வேலை கிடையாது. அவன் என்ன சார் சட்டையை கூட மாற்றாம வந்திருக்கான் சார். 8 ரவுண்டு அழகாக வந்திருக்கான். வந்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ. இப்போ அந்த பூத்தில் வேலை பார்த்த அத்தனை பேரையும் சஸ்பெண்ட் பண்ணிக்காங்க. என்ன புண்ணியம்? வெளியில தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ இந்த வேலையை பார்க்கறதுல என்ன புண்ணியம்? இப்போ சொல்லுங்க, எத்தனை பேருக்கு உண்மையிலேயே நம்பிக்கை இருக்கு இவங்க எலெக்ஷனை ஒழுங்காக தான் நடத்தியிருப்பாங்க? இதில் வேற இவிஎம் மிஷினில் போட முடியாது, election commission ஸ்ட்ரிக்டாக இருக்குது, பணத்தை எல்லாம் பிடுங்குறாங்க, பறிமுதல் பண்ணுறாங்க, நாங்கள் ரொம்ப கடலை முத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா சொல்கிறாங்க இல்லை.
இதெல்லாம் வெளியில் தெரியிறப்ப ரொம்ப ஈஸியாக அவங்கக்கிட்ட ஒரு மேட்ரு இருக்குது. அங்கங்கே ஏதாச்சும் 1 2 இந்த மாதிரி நடக்க தப்பாக செய்யும். டே 1 2 எவ்வளோ பெரிய சம்பவம்டா அது, எவ்வளோ பெரிய சம்பவம். அதான் ஒரு இங்கே எங்கள் அண்ணன் என்ன பண்ணார், 1 லட்சம் வாக்காளர்களை காணும்னாரு. அங்கே election commission 1 கோடி பேர் எக்ஸ்ட்ரா லிஸ்ட்டு கொடுத்துருக்கு. இங்கே ஒவ்வொருத்தையும் 8 8 ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் ஒருத்தன் போல குரூப் ஆஃப் பீப்புள் இஷ்டத்துக்கு அவங்களுக்கும் சொல்லி தனியாக ஒரு இவிஎம் ஒதுக்கி வச்சுட்டாங்க போல. இப்போ சொல்லுங்க, எந்த இடத்துல இதை நாங்கள் நம்புறது? இப்போ யாருக்காவது நம்பிக்கை இருக்கா இந்தியா கூட்டணி ஜெயிக்கும்? இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் நம்மளும் வந்து ரொம்ப ஈஸியாக கடந்து போயிடலாம். ஏதோ விளையாட்டு போல, விளையாட்டு போலன்னா வீட்டில் போயிட்டு காலிங் பெல் அமுக்கி விளையாடு. இல்லை வீட்டில் ரொம்ப ஆர்வமாக இருந்தால் கீபோர்டு வாங்கி கொடுத்து அதான் அமுக்க சொல்லு. அது என்ன மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ல என்ன பியானோவா என்ன இஷ்டத்துக்கு அமுக்கி சவுண்டு கவுண்டு எதுவும் வருதா? இந்த திருவிழாலாம் வைப்பாங்களா டொயின் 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 அந்த மாதிரி ஏதாவது விளையாட்டுக்கு உபியில் அப்படிலாம் கூட சிஸ்டம் வச்சுருக்காங்களா என்ன? இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. தெரில என்ன நடக்க போகுது, ரிசல்ட் எப்படி வரும், அது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையாக இருக்கும் அப்படிங்கிறதும் தெரில. அவங்க கனவுல உட்காந்துருக்காங்க, நேர்மையாக நடக்குது, இந்த தடவை கண்டிப்பாக இந்தியா கூட்டணி ஜெயிக்கும், அவசியம் ஜெயிக்கும். ஏன்னா எந்த இடத்துல எந்த தில்லுமுள்ளும் நடக்காமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க election commission. அவங்கள போய் நம்பிட்டு அவங்க என்னன்னா இஷ்டத்துக்கு எல்லாரையும் உள்ளே விட்டு பிடிச்சதை பிடிச்சி விளையாடுங்கடா அப்படின்னு சொல்லி பேசாமல் உட்காந்துருக்காங்க. இந்த கிளாஸில் இந்த பிள்ளைகளை உட்கார வச்சுட்டு இஷ்டத்துக்கு என்னமா பண்ணுங்க, ஆனால் சத்தம் போடாமல் பண்ணுங்கன்னு படுத்து கிடப்பான் இல்லை, அந்த மாதிரி தான் இருக்கிறதா பேசிக்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஜூன் 4க்கு அப்புறம் தெரியும். நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.